எதையும் சாதிக்க துடிக்கும் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு குருப்பெயர்ச்சி பலனானது சொல்ல இருக்கிறேன். சிம்ம ராசி நேயர்களே, இதுவரையில் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். அதிலே உங்கள் குரு பகவான் இருந்து முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கவில்லை. சில நேரங்களில் ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் சந்தித்து இருப்பீர்கள். மறைமுகமான எதிரிகளால் அவமானமும் தலைக்குனிவும் வந்திருக்கும். பொருளாதாரத்தில் பல வகையான இன்னல்களை அமைந்திருக்கும். அதாவது என்னன்னா பொருளாதார நெருக்கடி இருந்திருக்கும். இப்பொழுது உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு. அது இது நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி வருகிறது. தீபாவளி கழிச்சி மறுநாள் குரு பெயர்ச்சியானது வர இருக்கிறது. அதுவும் இரவு ஒன்பது ஐம்பது மணி அளவில் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அது சிம்ம ராசிக்கு ஆறாவது இடம். பொதுவாகவே ஆறில் குரு இருப்பது நல்லது இல்லை. அதற்கு ஒரு ஜோதிட பாடல் ஒன்று உண்டு. சத்திய மாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும். சத்திய மாமணி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும். அதாவது இரண்டு காலுக்கு நடுவுல ஒரு தலை விழுந்து அவஸ்தப்பட்டது போல இந்த ஆறில் இருக்கின்ற குருவானவர் உங்களுக்கு பல வகையான சோதனைகளையும் இன்னல்களையும் தலைக்குனிவையும் உருவாக்குவார். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மறைமுகமான எதிரிகள் உங்களுக்கு உருவாவார்கள். நேரடியா எதிரிலாம் கிடையாதுங்க, மறைமுகமா வருவாங்க. கூட இருந்தே குழி பறிப்பார்கள். நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பொதுவாகவே இந்த சாட்சி, ஜாமீன், கையெழுத்து போடுறது, சப்போர்ட் பண்றதுல கொஞ்சம் நீங்க உஷாராகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். நண்பர்களே உங்களை ஏமாற்றத்துக்கு உள்ளாவார்கள். உண்மையான நட்புகள் கூட உங்களை விட்டு விலகி சென்றிடும். நீங்கள் எல்லோருக்கும் நல்லதே செய்வீங்க, நல்லதே பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் அவமானமும் தலைக்குனிவு மட்டுமே சொந்தமாக இருக்கும்.
நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல எண்ணம் இருக்கு, எல்லாருக்கும் செய்யணும், தன்னை இழந்து கூட பிறருக்கு எல்லாத்தையுமே கொடுப்பீங்க. ஆனா உங்களுக்கு கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட பேர், அவமானம், எல்லாம் ஒன்னால வந்துச்சுன்னு என்ற அவமானத்தை நீங்க தாங்கிக் கொள்ளக்கூடிய சூழலானது உருவாகும். அப்ப இந்த ஆறில் இருக்கிற குரு பகவான் பல வகையான சோதனைக்கு ஆளாக்குவாரே. அப்போ நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீர்களானால் சீக்கிரமா அந்த கடன் அடையாது. பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேலையில் இருப்பின்ற இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடாது. உண்மையா உழைத்தாலும் கூட உங்களுக்கு பல வகையான பாதிப்புகளும் இன்னல்களும் உருவாகும். உடல் ரீதியான பாதிப்புகள் வரும். ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம், குரு இருக்கிற இடத்தை கெடுப்பார். அப்போ உடல் ரீதியான பாதிப்புகள் வரும். நரம்பு தளர்ச்சி, வயிற்று வலி, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு, தலைவலி வரும். டென்ஷனை குறைச்சிக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும், எதையுமே நிதானிச்சு யோசிச்சு செய்யணும். எடுத்தேன் கவுத்தேன் என்று சிம்ம ராசிகள் முடிவெடுக்க கூடாது. எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துப்பேன், என்னால் சாதிக்க முடியும் என்று திடீரென்று நீங்கள் இறங்கினீர்களானால் பல வகையான ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் சந்தித்து மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழலை இந்த குரு பகவான் உருவாக்குவாரு. அதே மாதிரி கடவுளை வணங்கினாலும் கூட அருள் கிடைப்பது குறைவாக இருக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கும் பல வகையான சோதனைகள் வரும். படிக்கின்ற மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்த முடியாது. அது சின்ன பிள்ளைகளாக இருந்தால் டிவி பார்க்கறது, செல்ல நோண்டுவது, விளையாட்டு சிந்தனையில் ஆர்வத்தை காட்டுவது போன்ற அனுகூலமற்ற பலனானது இந்த மாணவ மாணவிகளுக்கு நடக்கும். அப்ப மாணவர்களும் கொஞ்சம் தீவிரமா படிச்சாதான் படிப்புல நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று வெற்றி பெறக்கூடிய சூழல் வரும். வேலையில இருக்கிறவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல அரசியல் அரசியல்வாதிகளுக்கும் அரசியலில் ஆர்வம் இருக்கிறவர்களுக்கும் அரசியல் ஈடுபாடு இருப்பவர்களுக்கும் சோதனையான காலம் இது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெக்கமெண்டேஷனுக்கு போகக்கூடாது. அரசியலில் இருப்பவர்களுக்கு உங்களை கொண்டு காரியத்தை சாதித்து கொள்வார் கொள்ளுவார்கள். உங்களை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி கொள்ளும் ஒதுக்கி விடுவார்கள். நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். டிப்ரெஷனை குறைச்சிக்கணும். அப்போ ரொம்ப நிதானமாக இருக்கக்கூடிய சூழலை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பொதுவாகவே இந்த குரு நீச்சம் பெற்ற குரு தான் இப்ப ஆறுக்கு வர.
அப்ப நீச்சம் பெற்றாலும் டிசம்பர் மாதம் இந்த சனிப்பெயர்ச்சியானது வர இருக்கிறது. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி சனிப்பெயர்ச்சி வருது. இந்த சனிப்பெயர்ச்சியானது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வர, அப்ப குருவும் சனியும் ஒன்னா சேர்ந்து மகர ராசியில இருக்க போறாங்க. அப்ப ஆட்சி பெற்ற சனியுடன் நீச்சப்பெற்ற குரு சேர்வது நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுக்கும். அப்போ இது ஒரு வகையான யோகம் என்று கூட சொல்லலாம். அதாவது இன்னல்கள் இருக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல நன்மையும் இருக்கும் என்று அர்த்தம். அதாவது எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், சிம்ம ராசிக்கு எட்டாம் ஆதியா இருக்கிற குரு பகவான் ஆறாம் இடத்தில் நீச்சம் பெற்று நீச்ச பங்கு ராஜயோகம் பெறுவது விபரீத ராஜயோகம் என்று பெயர். இது என்ன சார் பண்ணும் அப்படின்னா, நீங்கள் முயற்சி செய்யக்கூடாது, தானாகவே சில பதவிகள் வரும், தானாகவே நல்லது நடக்கும். அதாவது முயற்சி செய்தீர்களானால் ஏமாற்றம் வரும். நீங்கள் முயற்சி செய்யலைன்னா நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மாற்றத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். உடல் உபாதைகள் இருந்தாலும் அதுக்கு சரியான வைத்திய முறைகள் உருவாகும். அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணவங்கெல்லாம் இப்போ வந்து பொதுவாக அந்த பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறாங்க, எல்லாமே லாக் ஆயிடுச்சு என்ற ஒரு சூழலில் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல வேலைக்காக முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கும் வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம் உண்டு. பொதுவாகவே இந்த குரு நீச்சப்பங்க ராஜயோகம் பெற்றதுனால சில அதாவது பல வகையான நன்மைகளும் மறைமுகமாக வரும். அப்ப குரு பொதுவாகவே இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பலம் அதிகம் என்று சொல்லுவார்கள். அப்ப சிம்ம ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் இடமான ரிஷபத்தை பார்க்கிறார். அதாவது சிம்ம ராசிக்கு பத்தாம் இடம், குரு அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு அஞ்சாம் பார்வையா பார்ப்பதனால பதவிகள் தேடி வரும், ஆனால் தேடி போனால் கிடைக்காது. அப்ப அரசியல்லையும் சரி, இல்லை ஒரு கிராமத்தில் இருந்தாலும் சரி, ஒரு நகரத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பதவிகள் வரும். அப்போ அந்த பதவி மூலமா உங்களுக்கு சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வரும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களும் தனியார் துறையில் இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி, உத்தியோகத்திலிருந்து நீண்ட காலமாக கிடப்பில் இருந்த பதவி கூட உங்களை தேடி வரும்.
அதனால பொருளாதாரத்துல முன்னேற்றங்களும் புகழும் உங்களை தேடி வரும். அதே போல லாக்கான பணம், அதாவது கடன் கொடுத்திருப்பீங்க, சில பேருக்கு கடனால் கடன் வாங்கியும் இருப்பீங்க. இந்த ரெண்டுமே பைசலாகும். கடன் கொடுத்தாலும் திரும்ப வரும், கடன் வாங்கியிருந்தாலும் கொடுக்கக்கூடிய சூழலானது இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு உருவாகிறது. அதே போல குரு ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் சிம்ம ராசிக்கு. அப்ப பன்னெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். அப்ப சுப விரயம். அப்ப சுப விரயம்னா என்ன என்று சொன்னால் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில கடகம் என்பது நாலாம் இடம். அப்போ வீடு வாங்குவீர்கள், கடன் வாங்கியாவது கடன் பட்டாவது நீண்ட காலமா வீடே இல்லாமல் தத்தளித்து கொண்டிருப்பவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதே போல வீடு கட்டக்கூடிய சூழலும் வரும். அதே மாதிரி பிளாட்டு வாங்குவீங்க, மண்ணு வாங்குவீங்க. அதாவது விவசாயிகளுக்கு போர் போடக்கூடிய யோகம் இருக்கு. விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க, தண்ணி பஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். தண்ணி இருந்தால் அந்த வெள்ளாமை விளைச்சல் நன்றாக வருமே என்று விவசாய நேயர்கள்லாம் போர் போடக்கூடிய சூழல் வரும். தண்ணி நன்றாக கிடைக்கும். ஏன்னா பார்க்கறது பார்த்தீங்கன்னா கடக ராசி. அப்ப கடகம் என்பது நீர் ஊற்றுள்ள இடம். அப்படி பார்க்கும்போது போர் போடக்கூடிய சூழல் வரும். திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாம். அதாவது பிள்ளைங்களுக்கு திருமண வயதில் இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமண முயற்சி எடுத்தீர்களானால் நல்லபடியாக சீக்கிரமா திருமணம் நடைபெறும். அதே மாதிரி கோவில் கட்டுவீர்கள். கோயில் கட்டப்படாமல் இருந்தாலும், கோயில் அறகுறையா கிராமப்புறங்கள் இருந்தாலும் நீங்க முன்னே இருந்து நாட்டாமையாக இருந்து கோயில் கட்டக்கூடிய சூழல் வரும். அதே போல சுப காரியங்கள் செய்வீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்போ இந்த சுப செலவானது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இந்த குரு பகவான் கொடுக்க இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒன்பதாவது பார்வையாக சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பது ராஜயோகமான அமைப்பாகும். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்ப குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைகளால உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு நல்ல இடத்துல காலேஜில் சீட்டு கிடைக்கும். பிள்ளைங்க உங்களுக்கு நல்ல ஒரு மகனாகவோ மகளாகவோ இருந்து உங்களுக்கு நல்வழிப்படுத்துவார்கள். அவர்களுடைய சம்பாதித்தியமும் உங்களுக்கு சில வகை பல வகையான நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருப்பதனால உங்கள் வாக்கு நாணயம் சரியாகும். அதாவது நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுத்தீர்களானால் அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். அப்படி பார்க்கும்போது ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். பணம் வருமானத்துக்குள்ள வழி வரும். திடீரென்று நீங்க சேமித்த பணம் உங்களுக்கே தெரியாமல் வட்டியுடன் சேர்ந்து வரக்கூடிய சூழல் வரும். புதையல் எடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறது.
அதே போல பூர்வீக சொத்து நீண்ட காலமா பங்கே பிரிக்காம கிடப்பில் கிடந்ததெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். போலீஸு வழக்குகள் பல காலமாக வழக்குகள் நிலுவையில் இருந்ததுக்கெல்லாம் நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு பல வகையான அதிர்ஷ்டங்களும் செல்வாக்குகளும் உருவாகும். இருந்தாலும் இந்த ஆறுல இருக்கிற குரு சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கும். இதுக்கு பரிகாரமாக ஜீவ சமாதிகளுக்கு நீங்க செல்ல வேண்டும். உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கு வியாழக்கிழமை தோறும் சென்று விளக்கேற்றலாம். அதே போல முருகர் பக்தரான பாம்பன் சுவாமிகளுடைய வழிபாடும் சாய்பாபாவுடைய வழிபாடும் உங்களை மாற்றங்களை உருவாக்கும். அதே போல காஞ்சி சங்கராச்சாரியாரையும் நீங்கள் வழிபாடு செய்தீர்களானால் சிம்மராசி நேயர்களே பல வகையான மாற்றத்துக்கும் முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் குரு பகவான் கண்டிப்பாக செய்வார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களிடம் இந்த வீடியோவை எடுத்து செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.